திரு கருணா அவர்களோ அவருடைய தலைவரோ திமுக காரங்கெல்லாம் 1967லேயே இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கீழே இறங்கி இன்னைக்கு சோசியல் மீடியா யுகத்துக்கு அவங்க வந்தாகணும், வரணும். ஏன்னா கணக்கு பற்றியெல்லாம் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார்ல, 86 9 எவ்வளவு 98 அப்படிலாம் சொன்னார்ல, அந்த மாதிரி கணக்கா? இல்லை 4000 கோடி ரூபா, அதில் 3999 கோடி ரூபா செலவு பண்ணிட்டோம், ஆனால் அது வந்து 60%ன்னு ஒருத்தர், 65%ன்னு KN Nehru, 80% mayor Priya, மா சுப்பிரமணியம் 85%, அப்புறம் இல்லை இல்லை 60%ன்னு அந்த கணக்கா? இன்னொரு கணக்கு, நாங்கள் இது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு வருஷம் முன்னாடியே முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, 99 விழுக்காடு 520 வாக்குறுதியில் 99 விழுக்காடு தான் நிறைவேற்றிட்டோம், இன்னும் வெறும் 5 6 இருக்குன்னாரு. ஆனால் நேற்றுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அதில் 60 வாக்குறுதி வந்து மத்திய அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம், இதில் ஒரு சிலது எங்களால் பாதி தான் நிறைவேற்ற முடிஞ்சது, அப்படி ஒரு வாக்குறுதியை கூட முழுசாக நிறைவேற்றலை.
சரி,
அதை தான் வந்து அமித்ஷா அவர்கள் நேற்று குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதை தாண்டி மாவட்டத்துக்கு மாவட்டம், சட்டமன்றத்துக்கு சட்டமன்றம் தனியாக 5-10 வாக்குறுதி கொடுத்தாங்க, தேர்தல் வாக்குறுதி. அது மொத்தமாக சேர்த்தா 2000 வாக்குறுதி வருது. அதில் ஒரு 40 வாக்குறுதி நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னு வச்சுக்கிட்டா கூட 5% நிறைவேற்றி இருக்கிறீங்க. மீதி 95% எப்போ நிறைவேற்ற போறீங்க? யார் உதயநிதி ஸ்டாலின் வந்து நிறைவேற்றுவாரா? அதுக்காக தான் நீங்கள் நினைக்கிற கனவெல்லாம் இனிமேல் கொள்ளையடிக்க முடியாது. தமிழ்நாடு ஓரளவு கொள்ளையடிச்சு 10 கோடி ரூபாய் 10 லட்சம் கோடி கடன் ஆக்கிட்டீங்க. நம்பர் 1 மாநிலம் எதில்? சிந்தட்டிக் ட்ரக்ல நம்பர் 1 மாநிலம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நம்பர் 1 மாநிலம்.
NCRB டேட்டாவா?
இல்லை, எல்லாமே அது இருக்குங்க. NCRB data வேணாம். திருத்தணியில் ஒரே ஒரு விஷயம் தமிழரசன், திருத்தணியில் 4 பேர் பசங்க போதையினுடைய அடிக்ஷன்ல வெட்டுறானுங்க. 27 முறை ஒருத்தனை வெட்டுறானுங்க.
கண்டிப்பா
அப்ப அந்த அதிகாரி, காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு? அவர்கள் ஏதோ ஒரு போதையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாயிருக்குன்னு சொல்றாரு. ஆனா மா சுப்பிரமணிய அண்ணா என்ன சொல்றாரு? 0% போதை கஞ்சா இருக்கிற மாநிலமா இருக்குது, அது பயிர் வச்சு இவர் அறுக்கணும்னு சொல்றாரு. ஆனா ஆஸ்பத்திரியில பாத்தீங்கன்னா அவர் கண்ட்ரோல்ல இருக்க ஸ்டான்லி மருத்துவமனையில 7 அடி உயரத்துக்கு கஞ்சா செடி இருக்கு. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? இப்போ வந்து 2026ன்றத முதல்ல சோசியல் மீடியா யுகம் என்பதாவது திமுகவுக்கு புரியுதா? இதே பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் இப்போ உருட்டு தமிழை பத்தி ரொம்ப பேசுறாரு. ஒரு திருக்குறளை ஒழுங்கா சொல்ல முடியுமா முதலமைச்சர்? நான் தவறா சொல்லல, இப்ப எழுதி கொடுத்தது அது சொல். நீங்க பிரதமரை பத்தி அவர் பேசும்போது அமைதியா இருக்கீங்கல்ல. தமிழை பத்தி கலைஞருடைய மகன் பெருமையா சொல்றாருல்ல, அவரால் ஒரு திருக்குறள் பணம் சரியா படிக்க முடியுதா? ஏதாவது ஒரு பழமொழி. நாங்க என்ன சொல்றேன், நான் தனி தாக்குதலுக்கு வரவில்லை, நான் அதை ஏத்துக்க முடியாது, நாகரிகமான அரசியல். ஆனா பிரதமர் தமிழ் கத்துக்கலன்னு வருத்தப்பட்டார்னா இவர் மகாத்மா காந்தி கூட போயிடுவார். அவர் வந்து தமிழ் கத்துக்கணும், தமிழ்னா பிறக்கணும்னு சொன்னார்ல, அது கூட டிராமான்னு கூட போக ஆரம்பிச்சிருவாங்க திமுகவில். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு?
இன்னைக்கு இத்தனை லட்சம் கடன் கோடி வாங்கி 4.5 லட்சம் கோடியில இருந்து 10 லட்சம் கோடியை மாத்திட்டீங்களே, இந்த 5.5 லட்சம் கோடி வாங்கினதுல ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கோ மூலதனத்துக்கோ எதுக்காவது நீங்க செலவு பண்ணிருக்கீங்களா? இல்ல. மறுபடியும் மறுபடியும் இலவசத்துக்கோ மறுபடியும் மறுபடியும் இதுக்காக வட்டி கட்டுறதுக்கு மட்டும்தான் வாங்கியிருக்கீங்களே.
சரி, ஒரு சின்ன சந்தேகம் ஸ்ரீதர், ஒரு சின்ன சந்தேகம். இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து 2014 வரைக்கும் உலக வங்கியில் இந்தியாவுடைய கடன் 47 லட்சம் கோடி. இந்த 10-11 ஆண்டுகள்ல 200 லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு.
ஒரு விஷயம் அதுதான் சொல்றேன்,
எப்படி அது வந்து 3 மடங்குக்கு அதிகமா திரு மோடி அவர்களின் ஆட்சியில அதிகரிச்சிருக்கு?
அதுதாங்க சொல்றோம்.
அந்த கடனுக்கு என்ன பதில்?
இன்னைக்கு பாருங்க, ஒரு விஷயம் பாருங்க, எங்களுடைய முதலீடுகள் நம்ம கடன் வாங்குவதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட அளவில் தான் வாங்குறோம்னு தமிழ்நாடுல இருக்க அமைச்சரும் கூட சொல்றாங்க. ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட அளவுல விட எத்தனை மடங்கு அதிகமாக நீங்கள் வாங்குறீங்க? அதனுடைய வாங்குற செலவு, வாங்குற கடன், கடனை வாங்கி கடனுக்கு வட்டி கட்டுவீங்களா? கடனை வாங்கி மூலதனம் பண்ணி அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ சாலை வசதிகளோ கட்டடமோ கட்டுவீங்களா? இன்னைக்கு நீங்க கட்டுறோம், பள்ளிக்கூடம் கட்டணம் கட்டிங்கன்னா பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்கு முன்னாடி காரை விழுந்து மாணவர்களுக்கு காயமாகுது.
அதெல்லாம் கேளுங்க.
என்ன தரம் இருக்கு?
இல்ல, இப்ப நான் கேட்டது கேட்கிறேன் திரு ஸ்ரீதர்.
என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? அதான் பாருங்க. இப்ப ஒரு விஷயம், ஜிஎஸ்டி பத்தி எல்லாம் சொன்னாரு எங்க, அதுதாங்க சொல்றோம்.
இப்ப மோடி அவர்களின் ஆட்சியில கடன் ஏறும்போது அது வளர்ச்சிங்கிறீங்க, இது ஏறும்போது ஏன் அதை குறையா சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
நாங்க பண்றது எல்லாமே மூலதன செலவு, நாங்க பண்றது எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக பண்றோம்.
ஆ
நீங்க ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்கல்ல, இதுல வாங்குறதுல 31% தான் நீங்க வாங்கின 5,50,000 கடன்ல 31% தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கீங்க.
ம்
எதுக்கு?
ம்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு. மீதி இருக்கிற 70% கடனுக்கு கடன், ஊதாரி செலவு, இலவசம், இதுக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
ம்
என்ன பண்ணிருக்கீங்க?
ம்
சரி, நீங்க ஏன் இந்த அரசாங்கம் தோல்வி அடைந்த அரசாங்கம், பிறப்பு சான்றிதழ் அடிப்படையில் வாரிசு குடும்ப அரசியலை ஊக்குவிக்கிற அரசாங்கம் மீண்டும் உதயநிதி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த முடியாது, நாங்கள் அதை தடுப்போம்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ இந்த இத்தனை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டோம், ஒவ்வொருத்தவங்க தலையிலையும் இப்போ 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கடனை ஏற்றிட்டோம், அது வேற விஷயம்.
ம் ம் சரி.
அமைதி இருக்கா? சட்டம் ஒழுங்கு இருக்கா? அதை பற்றி போதையில் உள்ள அதிகமான சிந்தட்டிக் ட்ரக்ஸ்லேருந்து ஆரம்பித்து கஞ்சாவிலேருந்து எல்லா போதைகளும் இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு 10 கிலோ பிடிக்குது, இன்னைக்கு சொல்றாரு, இன்னைக்கு 20 கிலோ பிடிக்கிறாங்க.
ம்
அப்போ என்ன மாநிலம், என்ன அரசாங்கம், என்ன கவர்னன்ஸ் நடக்குது?
ம்
இப்போ இவங்களுக்கு இதை பற்றி எதை பற்றியுமே கவலை இல்லாமல் ஜிஎஸ்டி பற்றியெல்லாம் சொல்றாரு.
ம்
ஜிஎஸ்டி என்னமோ மோடி வந்த பிறகு ஜிஎஸ்டி வந்துதாங்க.
ஆமாம்
இதே 40 எங்க
மோடி வந்த அப்புறம் தான் ஜிஎஸ்டி வந்தது.
ஆமாம்.
இதெல்லாம் 40 டாக்ஸை யூனிஃபார்ம் பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் குறைஞ்ச அளவில் ஒரே டாக்ஸா, அதுக்கு முன்னாடி இல்லையா? இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க.
2017 தானங்க அமல்படுத்துனீங்க.
இல்லைங்க, அதுக்கு முன்னாடி டாக்ஸே இல்லையா?
டாக்ஸ் இருந்தது, ஜிஎஸ்டி கேட்குறேன்.
அதுதாங்க நாங்க சொல்றோம், அதே டாக்ஸை எளிமைப்படுத்திருக்கோன்றோம். 40 டாக்ஸை ஒரே டாக்ஸ் ஆக்கியிருக்கோம். அதை வந்து ஒரே டாக்ஸ் ஆக்குறது மட்டும் இல்ல, முதல்ல விட கிடைச்சதை விட இன்னைக்கு அதிகமா கடன் வாங்குறோம், கடன் வாங்குறோம்னு சொல்றீங்களே, காரணம் என்ன தெரியுமா?
ம் சரி
ஜிஎஸ்டி நாம எளிமைப்படுத்தி ஜிஎஸ்டியினுடைய அதிக பணம் வர வச்சதுனால தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருமானம் 50% யாருங்க போகுது? யாரை ஏமாத்துறீங்க? 18%ல 9% யாருக்கு போகுது?
சரி.
அந்த மீதி இருக்கிற 9%ல கூட எவ்வளவு வருது?
ம்
41% மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு தான் வருது. மீதி இருக்கிற பணம் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, சாலையிலேருந்து, இருப்பு சாலையிலேருந்து, ரயில்வேல இருந்து, கப்பல்ல இருந்து, போர்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
யார்கிட்ட நீங்க வந்து திரும்ப திரும்ப ஒரே பொய்ய கோயபல்ஸ் பொய் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்ப ஆகணும்னு சொல்றோம்.
ம் நீங்க என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் என்ன விதமான படை பரிவாரங்களோடு வந்தாலும் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிற அவ்வளோ கான்பிடண்டா இருக்கிறாங்களே, அந்த கான்ஃபிடென்ட்டுக்கு என்ன அடிப்படை?
யாருங்க சொன்னாங்க? நேற்றுக்கு தெளிவா அதிமுகவும் நாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் தனித்தனியா நின்னப்ப நாங்க வாங்கின ஓட்டு சதவீதம் சேர்த்தா 26 எம்பி இன்னைக்கு ஜெயிச்சிருக்க முடியும்.
சரி,
அதே ஓட்டு சதவீதம் அதன் பிறகு இன்னைக்கு நல்லாட்சி நாயகர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கமும் சரி, நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் நடக்க போற ஆட்சியும் சரி, வர இருக்கிற காலத்துல ரெட்டை நிச்சயமா ஆட்சிங்க, அதுல மாற்று கருத்து இல்லைங்க.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி, கூட்டணி ஆட்சி இல்ல.
இல்லைங்க, அது எடப்பாடியார் தலைமையில கூட்டணி ஆட்சி அப்படி வச்சுக்கோங்க.
ஆமா, அதுதானே சொல்றாரு.
ஏங்க நாங்க என்டிஏ சர்க்கார்னு சொல்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சர் தெரு தெரு பல தடவை சொல்லியிருக்குமே.
உங்க பக்கத்துல இருக்க ஒத்துப்பாங்களா? ம் ம்
அதனால கூட்டணி ஆட்சின்னு சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சின்னு சொல்றோம்.
மோடியின் தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையுங்கிறது அமித்ஷாவுடைய வார்த்தை.
பாருங்க, தெளிவா அவர் சொன்னார். முதல் நாளில மார்ச் மாசம் இந்த கூட்டணி அன்னைக்கே சொன்னது ஒரே விஷயம் தாங்க.
என்ன சொன்னாரு? என்ன சொன்னார்? நேத்து சொன்னதை பேசுவோம் ஸ்ரீதர், நேத்து பேசுன சொல்லுங்க.
அன்னைக்கு அதுதான் அதனுடைய தொடர்ச்சி தானே இது. அன்னைக்கே சொல்லிட்டாரு, மத்தியில தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி இருக்க மாதிரி தமிழகத்தினுடைய அகில இந்திய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையில, அவர் தலைமையில தான் இந்த தேர்தல் சந்திக்க போறோம், அவர் தான் முதலமைச்சர் ஆக போறாருன்னு சொல்லிட்டாரு.
என்னது, என்ன சொன்னாரு? ம் ரைட், நல்லா நினைவு இருக்கு, மக்களுக்கும் நினைவு இருக்கும். ஃபைன். சரி, நேத்து பேசும்போது மோடியின் தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ ஆட்சி அமையும்னா என்ன பொருள்?
அதன் பிறகு சார் எங்க கூட்டணிக்கு பேரு தேசிய ஜனநாயக கூட்டணி. எங்க கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க போது அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று பெயர்.
ம் ம் சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு.
அதுதான் நேற்று அமித்ஷாஜி அவர் சொன்னார். திரும்ப திரும்ப சொல்றாரு, அதிமுக தலைமையில தான் தேர்தலை சந்திக்கிறோம், அதிமுக தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் தேர்தலை சந்திக்கிறோம், எல்லாத்தையும் திரும்ப திரும்ப சொல்லிட்டோம்.
ம் ம் ம்
அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது தான் ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமையாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டாச்சு.
ம்
அதன் பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியாக சந்திக்கிறோம், கூட்டணி வெற்றி பெற போது கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்றோம். இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கு?
அது கூட்டணி ஆட்சிங்கிற இன்னும் தெளிவுபடுத்துங்களேன்.
திரும்ப திரும்ப
ஆட்சி அதிகாரத்தில் பங்கா இல்லை எப்படி சொல்றீங்க?
இப்ப நீங்க முதல்ல மாணிக்கம் தாக்கூர் இன்னைக்கு சொல்றாரு இல்ல, மாணிக்கம் தாக்கூர் இன்னைக்கு ஒரு அது சொல்லுங்க, அதை கேளுங்க, நீங்க கேளுங்க.
இல்ல இல்ல, அது நான் அவர்கிட்ட கேட்க போறேன். இருக்கு இருக்கு, அவருக்கு இருக்கு, அவரை கேட்பேன், கண்டிப்பா கேட்பேன்.
மாணிக்கம் தாக்கூருக்கு பே மணி அரசுன்னா பே சண்முகமா, அவருக்கு இப்ப கூட்டணி எல்லாம் இல்ல, அது தனியா ஜெயிச்சிருவாங்க.
ஆ
அவருக்கு அவ்வளோ 25 கோடியில் குறைக்கக்கூடாதுன்ட்டு.
கண்டிப்பா. ம் ம்
அதனால இவரே இப்ப சொல்றாரு, இப்ப இவங்க யாருமே போனோம். மாணிக்கம் தாக்கூர் என்ன சொல்றாரு, எங்க அதிகாரத்திலையும் பங்கு.
ம்
முதல்ல அவருக்கு பதில் சொல்லுங்க. நீங்க எங்க கிட்ட கேட்க வேணாம், நாங்க வந்து தெளிவா இருக்கோம், நாங்க ஆட்சி அமைக்க போறோம், தேசிய
ம் தெளிவா இருக்கீங்க. ஆ
கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம்.
ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது.
ம் சரி.
மாணிக்கம் தாக்கூர் கேட்கிறாரு அதிகாரத்துல பங்கு கொடுங்க.
ம்
அண்ணன் தொல் திருமாவளவன் கேட்கிறாரு, முதல்ல மாதிரி எல்லாம் இல்ல, கூட்டணி இருக்குதுன்றதுக்காக ஜஸ்ட் லைக் that விட்டுற முடியாது, கூட்டணிக்காக எல்லாம் நாங்க வந்து நீங்க நினைச்ச மாதிரிலாம் தொகுதி கொடுக்க முடியாதுன்றாரு.
சரி, ரைட். ம் சரி.
யாரு பிரஷர்ல இருக்காங்க? அந்த கூட்டணி இந்தி கூட்டணி தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பிரஷர்ல இருக்கு.
ம்
நாங்க நிம்மதியா இருக்கிறோம், நாங்க மக்களை சந்திக்கிறோம். எடப்பாடியார் தலைமையில சுற்றுப்பயணம் நல்ல வெற்றிகரமா போகுது. எங்கள் தலைவர் நேற்றுக்கு வந்து நிறைவு பண்ணிட்டார் எங்க சுற்றுப்பயணத்தை.
ரைட் ரைட் ரைட்.
பெரிய அளவில் மக்கள் எழுச்சியை நாங்க பார்க்க முடியுது.
சரி, என்ன
அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்போம்.
ஓகே.